வணக்கம், நான் ஞானசேகரனார், செயற்தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது முதலமைச்சர் அவர்கள் வந்து கல்வியில், அதாவது ஒரு செய்தித்தாளில் பார்க்குறேன், கண்ணீர் விட்டு அப்படியே அழுகுறாரு அப்படின்னு ஒரு ஒரு சென்டிமெண்ட்டாக எனக்கே என்னடா அவர் அவ்வளோ நல்லவராயிட்டாரா, இல்லை என்ன அது அப்படியே உருக்கமாக ஒரு அழுகாட்சி பண்ணுறாரே அப்படின்னு ஒரு ஆச்சரியம் தான் வந்தது. பொதுவாக ஒரு மனிதன் அழுதால் நமக்கு பரிதாபம் வரும், வருத்தம் வரும். யார் அழுவலாம் அப்படின்னா தகுதியே இல்லாதவங்க, செயல்பட முடியாதவங்க, அவங்களாம் அழுவலாம். அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறாரு, உணர்ச்சி வசப்பட்டு அதன் மாரி தன்னை வந்து இதன் மூலிமா ரொம்ப இலகிய குணம் உள்ளவன் போல, ரொம்ப தாராளமான மனம் உள்ளவர் போல இதை காட்டுறாரு. இதில் எங்கே வேரி ஆகுதுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, அதாவது அதற்கு முன்னாடி இந்த தனியார் நிறுவனம் ஸ்காலர் ஸ்பெக்ட்ரா நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அதே போல் அதில் பயின்ற முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள், குறிப்பாக இப்போ சாதனை செய்த அத்துணை மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பாராட்டுகளும். அவர்களெல்லாம் இன்னும் மேலும் மேலும் நல்ல சிறப்பு வரணும் தங்களுடைய வாழ்க்கையில் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். குறிப்பாக அந்த வர்ஷா என்ற மருத்துவ மாணவி பேசும்பொழுது தான் ரங்கசாமி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, வர்ஷான்ற கல்வி பயின்று கொண்டிருக்கிற மருத்துவ மாணவி என்ன சொல்லிட்டாங்கன்னா, கல்வியில் வந்து நான் இப்போ அரசு பள்ளியில் தான் படித்தேன் 1வதுலேருந்து 12வது வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த நிறுவனத்தை அணுகும்பொழுது எனக்கு ஃபீஸு வேணாம், உனக்கு வேண்டிய செலவுகளையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், படிக்க வச்சாங்க அப்படின்னு ஒரு கூலி தொழிலாளி எங்கள் தாய் அப்படி அதனால் எங்களுக்கு பண்ணாங்க. இது நிஜமாவே வர்ஷாவை நான் மனமாற பாராட்டுகிறேன், என்னுடைய வாழ்த்துக்கள். அவள் மேலும் மேலும் எம்எஸ் இன்னும் சிறப்பாக ஒரு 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 மருத்துவத்தில் வந்து நிபுணத்துவம் பெற வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். அவங்க நிச்சயமாக வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். ரைட், இதெல்லாம் ஒரு ஜென்ரல் நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி. அதில் குறிப்பாக இப்போ ரங்கசாமி ஏற்கனவே ஒரு சினிமா பார்த்துட்டு அழுகாட்சி பண்ணார். இப்போ இது ஒரு அழுகாட்சி. ஆம்பளை அழுகக்கூடாது சார், ரங்கசாமி சார், ஆம்பளை அழுகக்கூடாது. அது ஒரு பொறுப்பு மிக்க முதல்வர் போகிற இடத்துக்கெல்லாம் முந்தானி எடுத்து கண்ணாடி கண்ணை வச்சு தொடச்சினே இருந்தால் அப்படியே நம்ம வந்து அதன் மூலிமா ஜனங்க அப்படிலாம் நம்பிடாது. கரெக்டாக மருத்துவத்துறையில் இது வரைக்கும் சிறப்பாக நடந்ததா நடக்கலையான்னு ஒரு மண்ணின் மைந்தனா, வேற பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, ஏன்னா உங்களுக்கு பிடிக்காது. மண்ணின் மைந்தனா நான் சொல்கிறேன், அநியாயமும் அயோக்கியத்தனமும் பெரும் மொள்ளமாரித்தனமும் இந்த அட்மிஷனில் நடந்துதா நடக்கலையா? இது ரங்கசாமி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? முன்னாள் முதல்வர் வைத்திலிங்கத்துக்கு அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? மருத்துவ அட்மிஷன்ல இந்த மண்ணின் மாணவர்கள் மாணவிகள் ஏமாந்தது போல எங்கேயுமே ஏமாறல, எங்கேயுமே ஏமாறல. அநியாயம், அக்கப்போர், ஈவு இறக்கமற்ற மனித பிறவியில் இருக்கிற நீங்களா ஈவு இறக்கற்ற ஒரு என்னன்னு சொல்றதுனே தெரியல. இந்த மக்களின் உரிமையை, இந்த மண்ணுக்கான மாணவர்களுடைய மாணவிகளுடைய உரிமைகளை தட்டி பிரித்து அதை பணத்திற்கு வித்து அந்த அசிங்க பணத்தில் சுகபோகமான வாழ்க்கை வாழ்கிறார் அத்துணை பேரையும் நான் சாடுகிறேன். ரங்கசாமி உள்பட, நாராயணசாமி உள்பட, வைத்தியலிங்கம் உள்பட. ஓ, ஏன் நீங்க வியாபாரம் பண்றீங்கன்றா? புதுச்சேரியில் மருத்துவக் கல்லூரியில் வியாபாரம் நடக்குது, ஒண்ணுமே இல்லை. மாணவர்கள் கூட்டமைப்பு அப்படி இப்படின்னு ஒரு படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்கள் தலைவர்கள்லாம் சொல்லுவாங்க, பாலான்னு ஒருவர் இருக்கிறார் திருமுடி நகரில், ராஜா தேட்டர்கிட்ட, கிருஷ்ணா நகரில் ஒருத்தர் இருக்கிறார் நாராயணசாமி அவர்கள். இவங்கெல்லாம் பல தடவை போராடுவாங்க, இல்லை குரல் கொடுப்பாங்க. அந்த ஒரு நேரத்தில் அவ்வளோதான் இருக்கும், இயங்குற மாதிரி இருக்கும், அதோட விட்டுரும். ஒவ்வொரு ஆண்டும் சென்டாக்கில் நடக்கிற ஊழலுக்கு ரங்கசாமி பொறுப்பா, நாராயணசாமி பொறுப்பா, வைத்திலிங்கம் பொறுப்பா, அன்பழகன் பொறுப்பா, சிவா அவர்கள் பொறுப்பா, இது மாதிரி கட்சிக்கு தலைவர் ஒருத்தர் பொறுப்பா, இல்லை சுய இந்த சமூக அமைப்புன்னு வச்சுருக்காங்க அவங்கெல்லாம் பொறுப்பா, இல்லை சுயேட்சை எம்எல்ஏக்கள் பொறுப்பா? தொடர்ந்து ஊழல் நடக்குத, தொடர்ந்து முறைகேடு நடக்குத. இப்போ இந்த அட்மிஷன்ல என்ஆர்ஐல சேர்ந்தவங்க பேரெல்லாம் நீங்க கிரிமினல் வழக்கு தொடர்ந்து உள்ள தள்ளிட்டீங்களா? ஏன்னா பாதி பையன் இந்த ரப்பர் ஷாம்பு போட்டவன் வாங்கி கொடுத்தவன் எல்லாம் ரங்கசாமி ஆளு, நாராயணசாமி ஆளு, வைத்திலிங்க ஆளு. கட்சிக்கு இவங்க தொடர்புல எங்கேயோ நேரடியாவோ மறைமுகமோ தொடர்புல இருப்பான். அப்ப என்ன பண்ணணும்? நியாயமான முதலமைச்சர் இதுக்கு சிபிஐ உத்தரவிடணும், விசாரணைக்கு உத்தரவிடணும். அதுதான் நேர்மையானவர். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சிவா அவர்கள் இதுக்கு சிபிஐ உத்தரவு வந்து கேட்கணும் இல்ல, சிபிஐ நடவடிக்கை வேணும்னு ஏன் கேட்க மாட்டீங்க? நாராயணசாமி வருங்கால முதலமைச்சர் தன்னை இப்பயே பில்டப் பண்ணிக்கிறாரு, அவர் வாய் திறந்து கேட்கலாம்ல. இந்த வருஷமும் முறைகேடு தான் நடந்தது. இதுதான் இங்க இருக்கிற மாபெரும் தலைவர்களும் அந்த கட்சிக்கு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு இங்க நடக்கிற ஊழலை ஒருவரும் நியாயமா எதிர்த்து பேச மாட்டாங்க. Except me, except BJP. பிஜேபின்றது நான் ஒரு 2 4-5 பேருக்கு தான் நான் எனக்கு தான் வக்காலத்து வாங்க முடியும். எங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே இருந்துருவாங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. ஆனால் பிஜேபி நேர்மையான கட்சி, பிஜேபி ஊழலுக்கு எதிரான கட்சி. இந்த சமூக சீர்கேட்டை குறைஞ்சபட்சம் தட்டி கேட்கணும்னு நினைக்கிற அடுத்த தலைமுறைக்கு என் தம்பி தங்கைகளுக்கு நியாயமா மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும்னு நினைக்கிற உள்ளார்ந்து அழுகிறேனே இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக. ஆம்பளை நான் நியாயம் அழுகணும், போராடுவேன். நாராயணசாமி, ரங்கசாமி, வைத்திலிங்கத்தை எதிர்த்து போராடி இந்த மண்ணை காப்பாற்றுவேன். இந்த மண்ணில் படிக்கிற மருத்துவத்திற்காக ஆஸ்பிரண்ட் அந்த ஆசையோடு இருக்கிற என் தம்பி தங்கை எதிர்காலத்தில் இன்னும் ஏமாறுவான் இந்த மோசடி கும்பல்கிட்ட. இந்த மோசடி கும்பலுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு தான் நான் இருக்கிறேன், அதுதான் நான் பாடுபடுறேன். இந்த வருஷம் வருஷம் நடந்தது, ஒரு தடவை நடக்குது காங்கிரஸ் ஆட்சியில். ஏன்னா காங்கிரஸ் இருக்கு, ஓய் அவரு ரங்கசாமி தான்டா சொல்றாரு, ஐயோ தப்பிச்சு ஓடாதீங்க, வாங்க வாங்க தங்கங்களா, காங்கிரஸ் தங்கங்களா வாங்க, ரங்கசாமி அவர்கள், நாராயணசாமி அவர்களே, வைத்திலிங்கம் அவர்களே உட்காருங்க. போன ஆட்சி நாராயணசாமி ஆட்சியில பகிரங்கமா ஊழல் முறைகேடு நடக்குதுன்னு லேட்டா அட்மிஷன் போடுறாங்க, நிறைய சொதப்பல் நடக்கிறாங்களே, இந்த தலைவர்கள் எல்லாம் போராடினாங்க. என்னாச்சு? அது கிரண்பேடி அம்மாட்ட போச்சு கவர்னர் அம்மா இருந்தபோது. உடனே அவங்க ஃபோன் பண்ணி மிரட்டு அந்த அந்த கோவிந்தராஜ் என்ற ஒரு அதிகாரி தலைமை பொறுப்பில் இருக்கிற ஏதோ ஒரு சில்லுண்டி நடக்குது, அதை காப்பாறதுக்கு அன்னைக்கு தேவை மருத்துவ அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணராவ் அங்கே போனாரா இல்லையா? அதுதாங்க ஊழல், அதுதாங்க முறைகேடு. இங்கே நியாயம் நீதி எல்லாம் செத்து 25 வருஷத்துக்கு மேல ஆகுது, 25 வருஷத்துக்கு மேல ஆகுது. இங்க அநியாயம், அக்கப்போர், திருட்டுத்தனம், கூட்டு கொள்ளை, இதுதான் நடக்குது. ஆமா, என்ன பண்றீங்க? மருத்துவ காலேஜுக்கு ரங்கசாமி என்ன பண்றாரு? புரோக்கர் வேலை செய்யறாரு. என்னங்க எப்படி சொல்லிட்ட, புரோக்கர் வேலை செய்யறாரு. நான் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய பேர் கூட இப்போ நான் சொல்ல முடியும், அதில் அரசியல் செல்வாங்க. நான் பல தடவை என்ஆர் காங்கிரஸ் அவரை ஜெயிக்க வச்சும் போது 2011 நான் கிட்ட இருந்து பல தடவை பார்ப்பேன். வருவார், ஒரு சின்ன கூப்பன் பேப்பர் இருக்கும், அவங்க பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க, ரேட்டு இவராக ஒரு முடிவு பண்ணுவார். 1 கோடியா 85 லட்சமா அதை எழுதி கொடுப்பார். சின்ன பிட்டு. அவருக்கு வேண்டப்பட்ட அந்த காலேஜ் இவர் மாமூல் வாங்குறாரோ இல்லை அது கட்டுறதுல இவர் பார்ட்னரோ எல்லாம் ஆண்டோடுக்கு வெளிச்சம், இல்லை சிபிஐக்கு வெளிச்சம்.
என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூப்பன் போனோடனே அவங்க அந்த ரேட்டுக்கு அட்மிஷன் ஆகிடும். இல்லை இல்லை இப்போ அது நம்ம ஒத்துக்க மாட்டாங்க அமௌண்ட், இப்படி பேரம் பேசுறதை நான் பார்த்துக்கிறேன். இதை பல நூறு பேர் உள்ளூர்கார அரசியல்வாதி ஆம் என்று ஒத்துக்கொள்வார்கள். இதை பேசுகிற துணிச்சல் இருக்கா? நான் இப்போ பேசுறேன், முழு நேரம் இந்த மக்களை விடுவிக்கணும்னு நினச்சி நான் இப்போ பேசுறேன். புரோக்கர் வேலை செய்றீங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதி எல்லாம். அந்த மருத்துவக் கல்லூரியில் கொடுக்குற அந்த பிச்சை பணத்துக்காக கோடி கோடியாக லஞ்சம் வாங்குறதுக்காக இந்த ஈன வேலை செய்றீங்களே, இந்த மண்ணுக்கு துரோகம் செய்றீங்களே, படுபாவிகளா? கேட்கலாமா? என்னங்க இவ்வளோ பெரிய படுபாவிகளா? அந்த பிள்ளைங்க என்னையா கெடுதி செஞ்சுது, என்னையா கஷ்ட தப்பு பண்ணிச்சு உங்களுக்கு? அதனுடைய எதிர்காலம், அதுக்கு என்ன படிப்பு படிக்கணும் தெரியுமா? என்ன முயற்சி பண்ண தெரியுமா? எத்தனை விடியற்காலில் எழுந்துக்கணும் தெரியுமா? அந்த சித்திரவதை கொஞ்சமாவது ஒரு பெரிய மனுஷனா உங்களால் உணர முடியுதா? கூந்தலாச்சேன்னு ஒருத்தனுக்கு ரேட்டை போடுறது, திருநெல்வேலியிலேருந்து கூட்டாந்து அவனுக்கு ரேஷன் கார்டு, நேட்டிவிட்டி, நேஷனாலிட்டி திருட்டுத்தனத்தை இந்த 25 வருஷமா பண்ணதுல தனியாக ரங்கசாமி சொல்லிட்டேன், நாராயணசாமி கூட்டா ஒரு விசாரணை பண்ணா உங்க முகத்தை கீஞ்சிரும்ன்ற. நீங்களாம் அடுத்த தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வெளியே வர முடியாது. அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் அநியாய துரோகம் பண்ணிட்டு நான் தான் பெரிய மனுஷன் இன்னும் வேஷம் போடுறதுக்கு கட்சிக்கு 2 பேருக்கு மாமூல் கொடுத்துக்கின்னு அவன் கூட்டா வந்துட்டா ரசியம் போயிட்டா ரசியம், எதுக்கு இந்த வீண் வேலைன்ற. சரி, அந்த துரோகம் ஒரு பக்கம் நடந்தது. ரைட், ரங்கசாமி அழுகினார், ஐயோ அழுகிட்டார். ரைட், ரங்கசாமி அவர்களே நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கேட்கிறேன், ஒரு குறிப்பிட, நான் பேர் குறிப்பிட விரும்பல, ஒரு மருத்துவக் கல்லூரியில் மர்மமான முறையில் மருத்துவ கல்லூரி படிக்கிற மாணவி தொடர்ந்து 2-3 பெண் கொலை மர்ம முறையில் இறந்தார்களே, அது எதனால் இறந்தார்கள்? அதை பார்த்துட்டு என்னைக்காவது ரங்கசாமி அந்த செய்தித்தாளை பார்த்துட்டு இந்த மாதிரி அழுதாரு ஒரு மாணவிக்காக அப்படின்னா, ச்சே மனுஷன்டா, ஒரு பொண்ணுக்கு இப்படி செத்து, அந்த பெண்ணை 10 மாசம் வயிற்றுல சுமந்த அந்த தாய் ஆந்திராலேருந்து வந்து படித்த பொண்ணு இங்கே யாரையும் தெரியல, யாரையோ ஒருத்தவங்களுக்கு பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தது. அதை வச்சு போராட்டம்ன்ற பேரில் இங்கே வியாபாரிங்க இருப்பானுங்க, போராட்டத்துக்குன்னு ஒரு வியாபாரம், போராடுவோம் போராடும், இறுதி வரை போராடும், இறுதி எதிரானா அவனுக்கு மாமூலு இல்லை அந்த இது உருப்படாமல் போகிற வரைக்கும் இவனுக்கு போராடுவாங்க. இது ஒரு குரூப்பு. அப்புறம் மாணவர்களை காப்பாற்றுற ஒரு குரூப்பு. இவனுங்க எல்லாம் போய் போராடி போராடி பிரம்மாண்டமாக நான் நினச்சிட்டேன் வெளியே வந்துடும் பொழுது உண்மைன்னு எல்லாம் மாமூல் வாங்கிட்டு சுத்தமாக விட்டானுங்க. அந்த ஒரு அம்மா தான், ஆந்திராலேருந்து ஒரு அம்மா மட்டும்தான், அது நிலுவையில் இருக்குது, சிபிஐயில் இருக்குதா எனக்கு தெரியல. அந்த மாதிரி எத்தனை பெண் இங்க மர்மமான முறையில் மருத்துவ இதில் செத்தாங்களே, அதுல ரங்கசாமி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? அங்கு அந்த பொண்ணு அங்க பல பேரால செக்ஸுவல் டார்ச்சர் பண்ணி தூக்கிட்டார்கள்ன்றலாம் அந்த தேதியில பத்திரிகையில வந்துச்சு. அப்பெல்லாம் இந்த இலகிய மனசு ரங்கசாமி, அதுல இவர் பங்கு என்ன? என்னங்க இவர் பங்கு என்னன்னு கேட்குறீங்க? அல்ல, இவர் பங்கு என்ன? அந்த பீரியட்ல முதலமைச்சராக இருந்தா ரங்கசாமி இவருடைய பங்கு என்ன? புரிஞ்சவன் பிஸ்தா.
அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். உள்ள போய் அப்பதான் உங்களுக்கு தெரியும் செஞ்சதெல்லாம். அதான் சொன்னேன், ஆண்டவன் எவனையும் வாழ விட மாட்டான். 30 வருஷம் வாழ்ந்தவன் கிடையாது, 30 வருஷம் தாழ்ந்தவன் கிடையாது. உங்க மொத்தமா உங்களை எல்லாரையும் முடிச்சு வைக்கிறதுக்கு ஆண்டவன் என்ன அனுப்பியிருக்கிறான்னு தான் எனக்கு தோணுது. சிலர் இறைவன் தானா இறங்க மாட்டாரு, சில உடலை தேர்ந்தெடுப்பார். என்னை தேர்ந்தெடுத்தாரோ எடுத்துட்டாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நான் எதற்கும் அஞ்சலை, நான் எதற்கும் அஞ்சலை. நான் இறைவனை நம்புகிறேன். இந்த மக்களை கடைசியா ஒரு முறை காப்பாற்ற முடியும்னு நான் நம்புறேன். நீங்க கல்வியில பண்ண அநியாயம் அக்கப்போர். பிரைவேட் ஸ்கூல்ல 25% வாங்கணும்னு இருக்குது. ஏதாவது சட்டப்படி வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அயோக்கியத்தனம். அங்க வசூல். ஸ்கூல் நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ல வசூல், மெடிக்கல் காலேஜ்ல இருந்து வசூல், பஸ் ஓனர்ல வசூல், பார் வச்சுக்கிறவங்ககிட்ட வசூல். அட வசூல் பண்ற புரோக்கருங்களா, விட்டு தொலைங்க இந்த மண்ணையும் இந்த மக்களையும். உங்ககிட்ட இருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் என் எண்ணம், தலைவர் மோடியின் எண்ணம், தலைவரின் தளபதி அமித்ஷாவின் எண்ணம், பிஜேபியின் எண்ணம். வருகிற 2026 பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக 30 தொகுதியில் நின்று பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சராக வரும்பொழுது, இப்ப நீங்க பொய் புள்ளியில் இருக்கீங்க தெரியுமா? நாங்க காலேஜில் 10% கேட்டு வாங்குறோம், நாங்கெல்லாம் 50% கேட்டு வாங்குறோம்னு எத்தனையோ கட்சி போராடிச்சே. அதை கேட்காம இருக்கிறதுக்கு எவ்வளவு கோடி வாங்குகிறீர்கள் ரங்கசாமி? எவ்வளவு கோடி கமிஷன் வாங்கினீர்கள் நாராயணசாமி? எவ்வளவு கோடி கமிஷன் வாங்கினீர்கள் வைத்திலிங்கம் அவர்களே? நீங்கள்லாம் தான் இந்த மண்ணை காப்பாற்ற போறீங்களா? சிந்திப்பீர் மக்களே, சிந்திப்பீர். இதை எல்லா மக்களுக்கும் கடத்துங்கள். இந்த விழிப்புணர்வு ஒவ்வொரு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எதிர்காலத்தில் தங்கள் பிள்ளை இந்த ஊர்லேயே தழைச்சிடணும். அது மருத்துவமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், இல்லை வேலை வாய்ப்பாக இருக்கலாம். இதில் முழுக்க முழுக்க மோசடி கும்பலிடம் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிற இந்த விழிப்புணர்வை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை என்னன்னா, இந்த வீடியோவை உன் நண்பர்கள் வட்டத்தில், உங்கள் உறவினர் வட்டத்தில் இப்படி ஒருத்தர் சொல்றாரேன்னு சிந்தியுங்கள். 2026க்குள் நம்மளுடைய புதுச்சேரி மக்கள், இளைஞர்களுக்கு விடுதலை பெற்றே தீர்வோம் என்ற உறுதியை இந்த நாளில் நாம் எடுப்போம். நன்றி, வணக்கம்.